செய்திகள் வாசிப்பவர் செல்வம். முன்னாள் காங்கிரஸ் எம்பி டாக்டர் செல்லக்குமாருக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் உரிமையாளர்கள் சங்கம் கடும் கண்டனம். தவறான தகவல்கள் தெரிவிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் அதன் நிர்வாகிகள் பங்கேற்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கிரஷர் உரிமையாளர் சங்க தலைவர் சம்பங்கி தெரிவிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இயங்கி வரும் குவாரிகள் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வரை முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளரும் முன்னாள் எம்பியுமான டாக்டர் செல்லக்குமார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் செய்தித்தாள்களில் செய்தி வெளியானது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுரங்கத்துறை உள்ளிட்ட அரசு துறைகளிடம் இருந்து முறையான அனுமதி பெற்று குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் மொத்தமாக இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றிருப்பதாகவும் அபாண்டமான பொய் கூறுகிறார். இவ்வாறு எப்பொழுதுமே அரசாங்க திட்டங்களுக்கு எதிராகவே போராடுவதையே வழக்கமாக கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிரானைட் குவாரி குத்தகைக்கு சம்பந்தமாக அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். தற்பொழுது வந்துள்ள குத்தகை அறிவிப்பிற்கும் அவர் எதிர்ப்பு தெரிவித்து அதையை தொழிலாக கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் உள்ள முன்னூத்தி பதினெட்டு குவாரிகளில் தற்பொழுது முப்பத்தி ஏழு கிரானைட் குவாரிகளும் அறுபத்தாறு கல் குவாரிகளும் மட்டுமே செயல்பட்டு உள்ளன. ஆனால் மாவட்டத்தில் நூத்தி எண்ப எழுபத்தி நான்கு குவாரிகள் முறைகேடாக செயல்படுவதாக அவர் அபாண்டமாக பொய் கூறியுள்ளார். இந்த இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அவருக்கு தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் கட்சியில் எம்பி சீட் கிடைக்காததற்கு கல்குவாரிகளை காரணம் காட்டியுள்ளார். இதற்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அவர் இப்பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடலாம், மக்கள் பணியாற்றலாம். ஆனால் குவாரிகள் மீது இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் கூறுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மற்றும் அவர் தெரிவித்துள்ள தகவல் அனைத்தும் முற்றிலும் பொய்யானது. எனவே இது போன்ற பொய்யான தகவல்களை அவர் கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கிரஷர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. இது தொடர்பாக விரைவில் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து அவர் இது போன்ற தவறான தகவல்களை அளித்துள்ளது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் புகார் மனு அளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், திமுக கூட்டணியில் உள்ளது. இருப்பினும் அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் எதிர்த்து அவர் செயல்பட்டு வருகிறார்.
அவர் தற்பொழுது மட்டுமில்லை, எப்பொழுது வேணாலும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் எம்பியாக இருந்தாரோ அந்த சமயத்தில் இருந்து இவ்வாறான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இந்த பகுதியில் சிப்காட் சாலை உள்ளிட்ட பிரச்சனைகளிலும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த இந்த நிலையில் தற்பொழுது குவாரி டெண்டர் வர உள்ள இந்த நிலையில் அதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் என அவர் தெரிவித்தார். பேட்டி எஸ் ஆர் சம்பங்கி, தலைவர், கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் உரிமையாளர் சங்கம். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வகுமார் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிரானைட் கல்குவாரி சம்பந்தமாக ஒரு முற்றுமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இது வந்து பொல்யூஷன் ஆகட்டும், நம்ம மைனிங் மைனிங் பிளான் இருந்து எல்லா அனுமதி பெற்று இன்னைக்கு குவாரி செய்ய செஞ்சுட்டு இருக்கிறோம். இவர் வந்துட்டு மொத்தமா வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடின்ட்டு ஒரு அபாண்டமான ஒரு பொய் சொல்றாரு இவரு. அவர் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் வந்து அரசாங்க திட்டங்களுக்கு எதிராக போராடுவார். அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிரானைட் குவாரி லீஸ் வரும்போது அவர் எதிர்ப்பு தெரிவிச்சார். இப்போ லீஸ் வரும்போது அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அவரு. ஆஹ் அவர் அதே வேலையா இருக்கு. அவருக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிற அறுபத்தாறு குவாரிகளுக்கு அவர் வந்து நூத்தி எழுபத்தி நாலு குவாரின்னு சொல்றாரு. அது வந்து மொத்தமா குவாரி இருக்கிறது வந்து ஆஹ் நீங்க நீங்க எடுத்தீங்கன்னா மொத்தமா குவாரி வந்து முன்னூறு முன்னூத்தி பதினெட்டு குவாரி அது இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து நடைமுறையில இருக்கிற குவாரி மட்டும்தான் முப்பத்தி ஏழு கிரானைட் குவாரி, அறுபத்தாறு கல் குவாரி இருக்கு. அவர் அவர் வந்து அபாண்டமான ஒரு பொய் சொல்றாரு. இது வந்து நாங்க முற்றிலுமா நாங்க வந்து இது கண்டிக்கத்தக்கது. அவர் வந்து இந்த அறிக்கையை வந்து எதுக்கு கொடுத்தாருன்னு தெரியல. அவரு வந்து அவரு பர்சனல் விஷயம் எதனா இருந்தா அந்த எம்பி சீட்டு வர வரல அன்னைக்கு கூட அவர் அந்த இது முன் வச்சாரு. எல்லா கல் கல்குவாரிக்காரங்க நின்றுதான் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்ததுன்னு சொன்னாரு. அது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. அவர் வந்து எப்ப வேணாலும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து நிக்கலாம், அவர் இங்கே மக்கள் பணியாற்றலாம். ஆனா இந்த கல் குவாரிகள் மேல இருக்கு இந்த மாதிரி பொய்யான ஒரு தகவல் அவர் வந்து நிறுத்துக்க வேணும். இல்லைன்னா இது நாங்க ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். இது முற்றிலுமான இது பொய்யான விஷயம். இது இது வந்து அவரை நிறுத்திக்க வேணும். இந்த மாதிரி பொய்யான தகவல் வந்து எப்பவுமே அவர் சொல்றதை வந்து நிறுத்திக்க வேணும்னு நாங்க இந்த அசோசியேஷன் சார்பாக, எங்க குவாரி அசோசியேஷன் சார்பாக உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் இடத்துல வந்து மனு கொடுக்க போறோம். இந்த மாதிரி ஒன்றும் அவர் தவறான தகவல் வந்து கொடுக்குறாரு, இதை வந்து நீங்க விசாரிக்கணும்னு சொல்லி நாங்க புகார் கொடுக்க போறோம் முதலமைச்சர் இடத்துல. வந்து அரசாங்கத்துல வந்து அவங்க கூட்டணி கூட்டணியில தான் இருக்காரு. இருந்தா கூட அவங்க வந்து அரசு கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் எதிர்த்துதான் அவர் செயல்படுறாரு. இந்த மாதிரி அது கொஸ்டின் இன்னைக்கு நின்று இல்ல, அவர் கொஸ்டின் இங்க எம்பி வந்து அப்ப அவர் இந்த இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன கொண்டு வந்தாலும் அவர் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாரு. இந்த உத்தனப்பள்ளி சிப்காட் ஆகட்டும், அப்புறமா ஒரு ரோடு பிரச்சனை ஆகட்டும், நீ எந்த பிரச்சனை கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலும் அது எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறார். நீ இப்ப வந்து திருப்பி டெண்டர் வரப்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி அவர் நிறுத்துக்குன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, அவர் மீது நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் புகார் கொடுக்கலாம் மாவட்ட நிர்வாகத்தில், இல்லை வந்து கா காவல்துறையில் புகார் கொடுக்கலாம்.
நாங்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் இடத்துல வந்து மனு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒன்றும் அவர் தவறான தகவல் வந்து கொடுக்குறாரு, இது வந்து நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லி நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம் முதலமைச்சர் இடத்துல. அவரா இது கவர்மெண்ட் சைடு வந்து ரூலிங் இது காங்கிரஸ் வந்து அரசாங்கத்தில் வந்து அவங்க கூட்டணி கூட்டணியில தான் இருக்காரு. இருந்தால் கூட அவங்க வந்து அரசு கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் எதிர்த்து தான் அவர் செயல்படுறாரு. இந்த மாதிரி அது ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னைக்கு இல்லை, அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து இங்கே எம்பி வந்து அப்போலேருந்து அவர் இந்த இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன கொண்டு வந்தாலும் அவர் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாரு. இந்த உத்தனப்பள்ளி சிப்காட் ஆகட்டும், அப்புறமா ஒரு ரோடு பிரச்சனை ஆகட்டும், நீ எந்த பிரச்சனை கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலும் அது எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாரு. நீ இப்போ வந்து திருப்பி டெண்டர் வரப்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த பொய்யான ஒரு குற்றச்சாட்டு மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சார் ஒரு குவாரி நாங்கள் எடுத்த உடனே குவாரி எங்களுது இல்லை, அரசாங்கத்து அதிகாரிகளது. நாங்கள் வந்து அவரோட டெய்லி வந்து அவங்க இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பாங்க. எல்லா அது பறக்கம் படை இருக்கு, தனியாக நாங்கள் எது திருட்டுட்டு போக முடியாது. எப்படி நாங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி கல் எப்படி நாங்கள் எடுக்க முடியும்? எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பொய்யான அவர் சொல்கிறார் அவர்? இது வந்து அவர் நிறுத்துக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் இந்த கேட்டுக்கிறோம் மீடியா சார்பாக.
இப்போ நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கூட இது தொடர்பாக வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு இல்லைங்களா?
அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு சார். கோர்ட்டில் கூட வந்து இப்போ நீங்கள் இங்கே பார்க்கலான்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே பார்த்து எல்லாரும் வந்து சப்மிட் பண்ணாங்க. ஓகே, கோர்ட்டில் கூட கேஸ் வந்து முடிச்சு விட்டாங்க சார். நீங்கள் அந்த குவாரிக்குள்ள வந்து ஒரு இங்கே இருக்கிற ரெவன்யூ ஆஃபீஸர்ஸோ, மைன்ஸ் அண்ட் ஜுவாலஜி மற்ற எல்லா அதிகாரிகளோட சேர்ந்து தானே இந்த நம்ம குவாரி பண்ண முடியும். நாங்கள் இண்டிவிஜுவலாக வந்து குவாரி பண்ண முடியாது. ஏதோ ஒரு இந்த குவா ஏரியில வந்து மண் எடுக்கிற மாதிரி இது எடுக்க முடியாது. நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து எல்லா இது வாங்கி தான் நாங்கள் பண்ண முடியும். அவங்களோட கண்ட்ரோலில் தான் நாங்கள் பண்ண முடியும். டெய்லி வந்து நாங்கள் இப்போ டிரான்சிட் பாஸ் போடணும், பர்மனெண்ட் போடணும். அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பாங்க. நீங்கள் மறைமுகமாக எல்லாம் இது எடுத்துன்னு போக முடியாது. இதெல்லாம் பிளாஸ்டிங் இருக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் நம்ம குவாரி பண்ண முடியாது. இல்லீகல் குவாரின்னா இப்போ எல்லாம் சொல்லிடுவாங்க இமிடியேட்லாம். அந்த விஏவுக்கு சொல்லுவாங்க, தாசில்தாருக்கு சொல்லுவாங்க, கலெக்டருக்கு சொல்லுவாங்க, பிட்டிஷன் போடுவாங்க. இது இல்லீகல் குவாரிஸு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எதுவுமே இல்லை சார். எல்லாம் வந்து லீகல் குவாரிஸ் தான் இப்போ நடந்துகிட்டே இருக்குது சார்.
இப்போ அபராத தொகையும் விதி- விதிச்சிருக்காங்க. அந்த அபராத தொகையில் வந்து ஏதோ டிஃபரன்ஸ் இருக்கிறதாக அவர் குற்றச்சாட்டுறாரு.
சார், அபராத தொகை எப்படி விதிக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு குவாரி வந்து பவுண்ட்ரி கொடுத்துருப்பாங்க சார். அந்த பவுண்ட்ரிக்குள்ளே வந்து எங்களுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா ஒரு இ- இதுக்கு கியூபிக் மீட்டருக்குன்னு கொடுப்பாங்க சார். அது வந்து நாங்கள் வந்து ஒரு ஆயிரம் கியூபிக் மீட்டர் எடுத்தால் அது நூற்றி பத்து ரூபாய் போட்டால் எங்களுக்கு வந்து ஒ- ஒரு மடங்கு போட்டால் நாங்கள் கட்டிட்டு போயிடுவோம். அது என்ன பண்ணுவாங்க, பத்து மடங்கு போடுவாங்க. பத்து மடங்கு போடும்போது அது என்ன ஆகுது, கோடிக்கணக்காக வருது, லட்சக்கணக்காக வருது. நீங்கள் அது கல்லை எடுத்துருக்கிற அரசாங்கம் கொடுத்துருக்கு எங்களுக்கு, அந்த ஒரு கியூபிக் மீட்டருக்கு என்ன காஸ்ட்டாக போட்டால் அது அன்னைக்கு அன்னைக்கே கட்டிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து புகார் எல்லாம் வராது. அது செய்யறதுக்கு நல்லா இருக்கும். அது நாங்கள் ஒரு மாநில சங்கத்தில் பேசி ஒரு கமிட்டி போடுறதா எங்கள் அமைச்சர் துரைமுருகன், இந்த துறையின் அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஒரு கமிட்டி போட்டு அது பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு போட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நாங்கள் அதை ஒரு மடங்கு போட்டு அது பண்ணி கொடுக்குறோன்னு கூட சொல்லியிருக்காருங்க.